Hi guys, welcome to Yubathar Vlogs. எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? அம்மா வீட்டுக்கு தாங்க. வேறு எங்கே? இன்றைக்கி அம்மா வீட்டில் ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் அங்கே கிளம்பிட்டுருக்கோம். போகிறதுக்கு முன்னாடி எப்போயுமே லேடிஸ்க்கு இருக்க ஒரே டவுட், வீட்டை செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோமா எடுத்துட்டோமா அப்படின்ட்டு எல்லாத்தையும் சார்ஜர் அந்த ப்ளக் பாயிண்ட்லாம் பிடுங்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு ஸ்விட்சு எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டவுட்டு திரும்பவும் கேட்டேன், ஆஃப் பண்ணிட்டேனா ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே ஒரு டவுட்டாகவே கிளம்புனேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன் வா போகலாம் அப்படின்னு. அப்புறம் நான் கீழே இறங்கி போயிட்டேன். ஸ்டெப்ஸ் இறங்கி போயிட்டு இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வர்ற வீடியோ, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லாஸ்ட் மந்த் எடுத்த வீடியோ, நான் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இது வந்து வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணப்போ பூமி பூஜை மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பூஜை போடுறதுக்காக இது பண்ணிகிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டு ரெடி பண்ணுற அந்த இது டேங்கை வந்து இருந்த இருந்த இடத்துலேருந்து இப்போ வேறு இடத்துக்கு முன்னாடி ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வீடு கட்ட முடியும். அதனால் ஷ டேங்கை வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிஷ்ஷையும் இந்த பக்கம் கழட்டி மாட்டிகிட்டு இருந்தாங்க. நான் விளக்கு ஏற்றுறதுக்கு என்னென்ன ரெடி பண்ணுமோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அம்மா வந்தோடனே விளக்கேற்ற சொல்லலாம் அப்படின்ட்டு என்ன தான் ஏற்ற சொன்னாங்க. நான் அம்மாவை நீயே ஏற்றுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள ஏற்ற சொன்னேன். அவங்களாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாம் படையெல்லாம் போட்டு எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் என் பையன் கூட கொஞ்சம் நேரம் வந்துட்டு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தான். வீடியோவுக்கு போஸ் கொடுத்துட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் அவங்க என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு. அப்புறம் அங்கே பாருங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒரு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாரு. தேங்காய்லாம் உடச்சி எல்லாம் என்ன பண்ணணுமோ அவருக்கு என்ன அவர் என்ன முறைப்படி பண்ணுவாரோ அதை பண்ணார். அதுக்கப்புறமா வந்து கற்பூரம்லாம் கா தீபாராதனை காட்டிட்டு எல்லாம் கால் தாங்க செம்ம சூடுங்க, நிற்கவே முடியல. அடித்த வெயிலுக்கு நிற்கவே முடியலங்க. அவ்வளோ வெயில் அன்றைக்கி இருந்தது. அந்த இதில் தான் எல்லாருமே செருப்புடாமல் நின்னது, செம்ம சூடு. அதுக்கப்புறமா அவர் காட்டினோடனே எங்கள் அம்மா காட்டினாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக எல்லாருமே காட்ட ஆரம்பித்தோங்க. என் பையனை பாருங்க, எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் அவன் அழுதுட்டு போயிட்டான். நெருப்பு எரியுதுல அதை பார்த்தோன்னே பயந்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா வந்தார். எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறமா எல்லாருமே ஒவ்வொருத்தராக காட்டிட்டு செங்கலை முதல்ல எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டாவது நான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா அப்பா, அப்புறம் என் பையன், அதுக்கப்புறமா வந்து என் ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் மொத்தமாக லாஸ்ட்டில் இருக்கிற எல்லா செங்கலையும் எங்கள் அம்மா மொத்தமாக எடுத்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த இந்த செங்கல் தான் ஃபஸ்ட்டு கட்டுறதுக்கு இந்த செங்கல் இந்த பூஜை போட்ட செங்கலை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சு ஆரம்பிப்பாங்களாமா. அது எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த வீடு கட்டுறப்போ தரையில் பூமி பூஜை போட்டு பண்ணாங்க. அப்போ பார்த்தேன், அப்போ வேறு மாதிரி பண்ணாங்க. பட் இப்போ இவர் வந்து வேறு மாதிரி பண்ணுறது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது எல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் செங்கல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா படையல் போட்டதை வந்து உடச்சி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு இது பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் போதும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மட்டும் வாங்கிக்கிட்டேன்.
அப்புறம் எல்லோரும் வாங்கி அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்து அரேஞ்ச் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாங்க. அப்புறமா எடுத்ததுக்கப்புறமா வீடு கட்டுறதுக்கான செங்கல், சிமெண்ட்டு, அந்த தளம் போடுறதுக்காக எல்லாத்தையுமே வந்து எடுத்து மேலே கொண்டு வந்து போட்டுட்டாங்க. இப்படி இருந்த வீட்டை தான் நான் அதுக்கப்புறம் போகலைங்க அம்மா வீட்டுக்கு. ஒன் மந்த் ஆச்சு நான் போகவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தாங்க நான் போகிறேன். ஸோ நான் போகிறப்ப இந்த காங்கிரீட் போடுறதுக்காக இந்த ஜ ஜல்லிலாம் இது பண்ணுவாங்க இல்லையா, கலவை, அந்த மாதிரி மிஷினில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ஃபஸ்ட்டு கலவையில் வந்து கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தி தேங்காயெல்லாம் உடச்சி எடுத்து அது சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க மேலே ஃபஸ்ட்டு போய் கொட்டினாங்க. மொத மொதல் இது பண்ணுறது எங்கள் அம்மா ச தொட்டு கும்பிட சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அப்பா போனார், அதுக்கப்புறம் நான் போனேன். அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் தொட்டு கும்பிட்டு அப்புறம் வேலை செய்கிறவங்க எல்லாருமே தொட்டு கும்பிட்டாங்க. தொட்டு கும்பிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மேலே அனுப்பிச்சாங்க. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நான் இந்த இதுவை பார்க்குறேனே. எங்கள் வீட்டில் இது பண்ணுறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. எப்போவுமே ஆளுங்களை தான் தூக்கி தூக்கி பார்த்துருக்கேங்க, கை மாற்றி கை மாற்றி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ராலி மாதிரி இது பண்ணி போகிறது இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் உள்ளே போயிட்டு வீடு பார்க்கல இல்லையா, ஸோ பார்க்குறதுக்காண்டி நான் உள்ளே போயிருந்தேன். அப்பா எல்லாத்தையும் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தார், இது ஹாலு, இது கிச்சனு, இது பெட்ரூமு அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருந்தார். நானும் ஒரு சில ஐடியாஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். ஓக் ஆனால் இந்த இந்த வீடு வந்து நல்லா சின்ன வீடாக இருந்தாலும் பார்க்க நல்லா லுக்காக நல்லா இருக்குங்க. இப்போவே பார்க்க நல்லா இருக்குன்னா அப்போ இன்னும் நல்லா ஃபினிஷிங்லாம் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. சின்ன வீடு இருந்தாலும் அவ்வளோ அம்சமாக இருக்குது வீடு, நல்லா இருக்குங்க. இந்த இந்த மேஸ்திரி முன்னாடி கிடைக்காம போயிடுச்சுங்க எங்களுக்கு. ஆனால் கீழே இருக்கிற வீட்டில் நாங்கள் வந்து நல்லா கட்டியிருப்போமோ என்னமோ. ஏ அப்போ வந்து அவசரத்தில் கட்டினதுங்க வீடு. சொந்த வீட்டுக்கு உடனே போய் ஆகணுன்ற ஒரு பட்சத்தில் ஒரு இதுவுக்காண்டி கட்டி அவசர அவசரமாக கட்டி நாங்கள் வந்தது. அதனால் அந்த வீடு வந்து அப்படி இருக்கும். ஸோ அதனால் இப்போ மேலே கட்டுற வீடை பார்த்து கட்டணுன்றதுக்காண்டி சின்ன வீடாக கட்டினாலும் பார்த்து கட்டணும் இல்லையா, வீடு வீடு தானே. அதனால் இப்போ இவர் வந்து நல்லா கரெக்டாக வாஸ்துலாம் பார்த்து எதை எதை எங்கெங்கே வைக்கணுமோ அதை தான் கரெக்டாக அங்கே வச்சிடணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து வச்சுருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஃபினிஷிங் அப்புறம் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் அப்படியே ஒவ்வொன்றா எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா தாங்க இருக்குது வீடெல்லாம். ஓரளவுக்கு தங்கலாங்க, ஒரு ஃபேமிலி இருக்கலாங்க அந்த மாதிரி. ஏன்னா நாங்கள் எங்களோட இது வந்து எல்லாமே கம்மி தான். ஸோ அதனால் வந்து போதும், இதுவே காம்பேக்டான வீடு தாங்க, பெருசாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா மேலே வந்து ஓட்டை வழியாக காசு, தங்கம், அந்த அப்புறம் பூ இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை எங்கள் அம்மாவுடைய முந்தானையில் வாங்கணுமாம்மா, கீழே நின்று வாங்கணுமா, அவங்க மேலேருந்து போடுவாங்களாமா குபேர மூலையிலேருந்து. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு நான் கீழே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்க போனால் எங்கள் அம்மா இறங்கிட்டு இருந்தாங்க. இறங்க முடியாமல் இறங்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் பார்த்தா அவங்க அந்த ட்ராலி மாதிரி போட்டிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக பக்காவாக க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா இப்போ காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் எப்படியும் திருஷ்டி சுற்றி போடுவாங்க இல்லையா, ஸோ அதனால் திருஷ்டி சுற்றி போடுறதுக்காண்டி அந்த வேலை செய்கிறவரே வந்து நானே சுற்றி போட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து எல்லாமே என்னென்னமோ இது பண்ணாருங்க. பண்ணி சுற்றி போட்டு லெமன், தேங்காய், அப்புறம் பூசணிக்கான்ற மாதிரி மூணு இது சுற்றி போட்டார். அதுக்கப்புறமா வந்து எல்லாம் சுற்றி போட்டு எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சிமெண்ட்டு அதுவும் இதுவுமா வீடு வாசல் ஃபுல்லாக நிற்க, இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்க இடம் ஃபுல்லாக சிமெண்ட்டு தான். ஃபுல்லாக கழுவி நானும் எங்கள் அப்பாவும் தான் கழுவி தேய்ச்சி எடுத்து ஒரு கிலோ மண்ணுக்கு மேலே எடுத்தோங்க. அப்புறம் பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இன்றைக்கி டே அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.